பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய Nool kaanchi அன்பர்கள் அனைவருக்கும் கோவை திருக்குறள் சிந்தனையாளர் எஸ். பொன்னுசாமியின் பணிவான வணக்கம். நாம் இப்பொழுது திருக்குறளில் கடந்த பதிவில் மரத்தை குறித்து அறத்துப்பால் தொடங்கி காமத்துப்பால் வரை பார்த்தோம். இன்று வள்ளுவ பெருந்தகை ஒரு தொழிலை பற்றி பல்வேறு இடங்களில் குறிப்பிடுகிறார். மானுட வாழ்வில் ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு தொழில் செய்து பிழைக்க வேண்டும். அதனை வினை, செயல், தொழில் என்று குறிப்பிடுகிறார்கள். இன்று வள்ளுவர் தொழில் என்று சொல்லக்கூடிய அந்த குறள்களை மட்டும் வரிசையாக பார்க்கலாம் என கருதுகிறேன். முதல் முதலாக வள்ளுவ பெருந்தகை கல்வி என்கின்ற அதிகாரத்தில் கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகை என்று அந்த அதிகாரத்தை துவங்குகிறார். அப்படி துவங்கி வருகின்ற பொழுது உவப்ப தலைகூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில் என்று குறிப்பிடுகிறார். ஒரு இரண்டு கல்விமான்கள் அல்லது கற்றறிந்த நண்பர்கள் பழகுகிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். அவர்களில் ஒருவர் பிரிந்து சென்றால் இனி இவரை நாம் எப்பொழுது காண்போம் என்று நினைக்கும்படியாக அந்த அன்பு, அந்த பழக்கம் இருக்க வேண்டும். உவப்ப தலைகூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில் என்று குறிப்பிடுகிறார். அடுத்து மன்னவனை குறித்து அவர் சொல்லுகின்ற பொழுது உங்களுக்கு முறைகோடி மன்னவன் செய்யின் உரைகோடி ஒல்லாது வானம் பெயல் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டு வந்த வள்ளுவ பெருந்தகைதான் இந்த இடத்திலே கொலையிற் கொடியாரை வேந்தொருத்தல் பைங்குள் களைகட்டதனோடு நேர் இப்படியெல்லாம் சொல்லிக்கொண்டு வந்த வள்ளுவ பெருந்தகை குடிபுறங்காத்தோம்பி குற்றம் கடிதல் வடுவன்று வேந்தன் தொழில் என்று சொல்கிறார். ஒரு மன்னன் குடிகளை காப்பாற்றுகிறான். அதிலே சிலர் குற்றம் செய்திருக்க கூடும், சிலர் மிக கடுமையான தண்டனைக்கு உரியவர்களாக இருக்கக்கூடும். அப்படியெல்லாம் இருந்தாலும் அரசன் அதனை விசாரித்து ஏற்று அவர்களுக்கு உரிய தண்டனையை வழங்குவது அது அரசனுடைய தொழில் பழி என்று குடிபுறம் காத்து ஓம்பி குற்றம் கடிதல் வடுவன்று வேந்தன் தொழில் என்று குறிப்பிடுகிறார். அதற்கு அடுத்தது இன்னொரு இடத்திலே சொல்கிறார், அறிவுடைமை என்கின்ற அதிகாரத்தில் அறிவு அற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளிக்கலாக அரண் என்று அந்த அதிகாரத்தை துவங்குகின்ற வள்ளுவ பெருந்தகை அஞ்சுவதஞ்சாமை பேதமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில் என்று குறிப்பிடுகிறார். ஒரு செயல் இருக்கிறது, அது நமக்கு தீமையாக வருகிறது என்று தெரிந்தால் அதனை கண்டு அஞ்சி ஒதுங்குவது நல்லது. அப்படி ஒதுங்காமல் இருப்பது அது பேதமை, அது நமக்கு துன்பத்தை ஏற்படுத்திவிடும். அஞ்சுவது அஞ்சாமை பேதமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில் என்று அங்கு குறிப்பிடுகிறார். அடுத்து இன்னொரு இடத்தில் இருக்கின்ற குறளை பார்ப்போம். மன்னனுடைய ஆட்சி சரியாக இயங்கவில்லை என்று வைத்துக் கொண்டால், அரசன் மக்களிடத்திலே சரியாக ஆட்சியை செலுத்தாமல் அருள் செய்யாமல் இருந்தால் அந்த நாட்டில் ஆபயன் குன்றும் அறுதொழிலோர் நூல் மறப்பர் காவலன் காவான் எனின் என்று குறிப்பிடுகிறார். நாட்டிலே அரசனுடைய நல்லாட்சி இல்லாமல் கொடுங்கோலனாக இருப்பானே என்று சொன்னால் அந்த நாட்டிலே இருக்கக்கூடிய பசுக்களினுடைய பால் குறையுமாம். ஆ பயன் குன்றும். வேதங்களை ஓதுகின்ற அந்தணர்கள் கூட அந்த தொழிலிலே அவர்கள் பின் போய்விடுவார்களாம், தொழில்களை வேதங்களை மறப்பார்களாம். ஆபயன் குன்றும் அறுதொழிலோர் நூல் மறப்பர் காவலன் காவான் எனின் என்று குறிப்பிடுகிறார். இது போன்ற தொழில் வருகின்ற குறள்களை இன்னும் அடுத்த பதிவில் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விளைகிறேன். இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் NOOL KAANCHI என்கின்ற யூடியூப் சேனலை பதிவு செய்வதோடு பிறருக்கும் அறிமுகம் செய்யுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.